அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் ஸ்ரீ பாலாஜி டெக்ஸ்டைலுங்க. இன்னைக்கு நம்ம வந்துங்க சென்னிமலை டபுள் ஜக்கார்ட் பெட்ஷீட்டு 60க்கு 90 சைஸு, விலை 310. குளிருக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே பாருங்களேன், பார்த்தீங்களா? சென்னிமலை அதிலே போட்டிருக்கோம் உங்களுக்கு, பார்த்துக்குங்க. அதே மாதிரி டபுள் ஜக்கார்ட் பார்த்தீங்களா? ரெண்டு பக்கம் டபுள் ஜக்கார்ட் வீவிங் மாறிடும். அப்படியே உங்களுக்கு பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே புக் பண்ணிக்கங்க. அப்படியே காமிச்சிட்டே வர்றேன் பாருங்க, அப்படியே பாருங்க. இது பிடிச்சதுன்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் தான் வருது, அப்படியே ஆன்லைனில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து இது பிடிச்சால் இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, இந்த டிசைன் பிடிச்சால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 310 விலை. இது பாருங்க, இது பிடிச்சுன்னா எடுத்துக்கங்க. எல்லாமே சைஸ் ஒரே சைஸ் தான், கலர் டிசைன் தான் மாறுதல். உங்களுக்கு வந்து கூரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வருங்க. பாருங்க, துணி சூப்பராக இருக்கும். நல்லா உங்களுக்கு தேடி போனாலும் இந்த கலர் பிடிச்சா பார்த்து எடுங்க. இந்த மாதிரி டிசைன் கலர்லாம் அமையாதுங்க. மனசுக்கு பிடிச்சா உடனே உடனே கேட்டு வாங்கிக்கோங்க. நல்ல தரமான குவாலிட்டி. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்க, ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கோங்க. பேமெண்ட்டு ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. அடுத்த லேட்டஸ்ட் இதில் ஜாயின் பண்ணி உங்களுக்கு பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.